அவர் தென்பிரதேச மக்களையும் அச்சுறுத்த பார்க்கின்றார், வடக்கு மக்களையும் அச்சுறுத்த பார்க்கின்றார்.
බය කරන්න හදනවා. උතුරේ මිනිස්සුත් බය කරන්න හදනවා. නැනක විමුක්ති පෙරමුණේ
ஜேவிபியினுடைய கொள்கை அதுதான். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வாக்களிக்காவிட்டால் கேஸும் இல்லை, அபிவிருத்தியும் இல்லை, சம்வர்தனமும் இல்லை.
ගෑස් සිලින්ඩරයක් දැම්මේ නැත්නම් ගෑස් නෑ, සංවර්ධනය අර්ජුනා දිසානායක මං කියනවා වහාම යාපනයේ ජනතාවගෙන් සජිත් ගැන කතා කරලා වැඩක් නෑ.
எனது நண்பர் அனுர திசாநாயக்க நான் கூறுகின்றேன், உடனடியாக யாழ்ப்பாண மக்களிடம், வடக்கு மக்களிடம் அவர் மன்னிப்பு கோர வேண்டும். சஜித்தை பற்றி பேசி பயனில்லை.
සජිත් විපක්ෂ නායකයෙක් වැඩේ කරන්න එයාට ව්‍යාපෘති
சஜித் எதிர்கட்சி தலைவராக சரியான முறையில் வேலை செய்தால் அனுர முன்னேறி வந்திருக்க மாட்டார் தானே.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய பிரச்சார கூட்டம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருந்தது. அதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் உரையாற்றியிருந்தார். அவருடைய உரையினுடைய தமிழாக்கத்தை தற்போது பார்க்கலாம்.
2 வருடங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் வைக்க முடியும் என்று கூட யாரும் நம்பவில்லை.
අවුරුදු දෙකකට ඉස්සෙල්ලා ජනාධිපතිවරණයක් තියන්න පුළුවන් කියලාවත් කවුරුවත් හිතුවේ.
அன்று கேஸ் போலில் இருந்தது, மருந்து வகைகளுக்கான போலில் இருந்தது, பெட்ரோலுக்கான போலில் இருந்தது. தேர்தலை பற்றி நினைக்க கூட அந்த நேரம் வாய்ப்பு இருக்கவில்லை.
එදා ගෑස් පෝලිං තිබුණා. ඒවන් එදිනෙදා ජීවිතය තමයි ලොකුම ප්‍රශ්නේ.
அன்றாட வாழ்க்கையை கொண்டு நடத்துவதுதான் பெரும் பிரச்சனையாக இருந்தது. நோய்வாய்ப்பட்டால் பணம் மருந்தை பெற்றுக்கொண்டு வாழ்வதுதான் பெரும் பிரச்சனையாக இருந்தது.
අසනීප වුණා නම් බේත් අරගෙන ජීවත් වෙන එකයි තිබුණේ ප්‍රශ්නේ.
நான் ஜனாதிபதி பதவியை பொறுப்பேற்று நாட்டிலே ஸ்திரத்தன்மை உருவாக்கி இந்த பிரச்சனைகளுக்கு சவால்களுக்கு முகம் கொடுத்து அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வைப்பதற்கு முன் வந்திருக்கின்றேன்.
මම ජනාධිපතිකම බාරගත්තේ එවලෙම ස්ථාවරභාවය ඇති කරලා මේ අවුරුදු දැන් 2024 දී මට පුළුවන් මං රටේ ස්ථාවරභාවය ආරක්ෂා කරලා තියෙනවා.
இந்த 2024ஆம் ஆண்டிலே உங்களுடைய வாக்குகளை பெற்றுவதற்கு தேர்தலை முன் வரக்கூடியதாக இருக்கின்றது. நான் நாட்டுடைய ஸ்திரத்தன்மை உருவாக்கி இருக்கின்றேன். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டி அமைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
ඒ වගේම මට දැන් තියෙන්නේ පුළුවන් ශ්‍රී ලංකා තමයි මේ අනාගත සංකල්පය.
இதுக்கு இப்பொழுது இருப்பது என்னவென்றால் இந்த திட்டங்களை முன்னெடுத்து செல்வதாகும். இயலும் ஸ்ரீலங்கா என்பதுதான் எனது எதிர்கால எண்ணக்கரு. அப்படி இருந்தால் இந்த தேர்தலை நடத்த முடியுமா?
එහෙනම් මේ ඡන්දෙ තියන්න බැරිද ඒගොල්ලෝ?
அவர்களுடைய பேச்சுக்களை ஆரம்பிப்பதற்கு முன்னர் அவர்கள் எனக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும்.
රජයේ අනුග්‍රහය කරන්න ඕනේ.
நான் பொறுப்பேற்ற இந்த 2 வருட காலம் மிக லேசான காலம் அல்ல.
ඒගොල්ලෝ කතා පටන් ගන්න ඉස්සෙල්ලා. මං බාරගත්ත හැටි මේ අවුරුද්ද තාමත් අපිට අමාරුයි.
இன்னும் எமக்கு சிரமங்கள் இருக்கின்றன.
ඒත් ඒකම අනාගතය ගැන හොඳ බලාපොරොත්තුවක් තියෙනවා.
அத்தோடு எதிர்காலம் தொடர்பாக நல்லதொரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது.
ඒ බලාපොරොත්තු ආරක්ෂා කරන්නටයි මං මේ සැරේ ඡන්දෙට ඉදිරිපත් වෙන්නේ.
எதிர்பார்ப்புகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு தான் நான் இந்த தடவை தேர்தலை முன் வந்திருக்கின்றேன். அந்த கஷ்டமான தீர்மானங்களிலே எனக்கு இருந்தது IMF சர்வதேச நாணய நிதியம் முன்னே செல்வதற்கு, அவர்களோடு பேசுவதற்கு.
මේ අමාරු තීරණ අතර මට තිබුණා විශේෂයෙන්ම IMF එකට යන්න. ඒගොල්ලෝ එක්ක කතා කරන්න.
அந்த காலத்தில் எமது கடன் சுமை அதிகரித்திருந்தது.
ඇත්ත වශයෙන්ම අපිට ආර්ථිකයට දරා ගන්න බැරි ණය බරක් තිබුණේ.
பொருளாதாரத்துக்கு தாங்கிக் கொள்ள முடியாத கடன் சுமை இருந்தது.
ණය ගන්න එක නැවැත්තුවා.
கடன் பெறுவதை நிறுத்திக் கொண்டோம். நாங்கள் பல வருட காலமாக கடன் பெற்று கடன் பெற்றுக் கொண்டுதான் சென்றிருக்கின்றோம்.
අවුරුදු ගණනාවක් ණය අරගෙන ණය අරගෙන ගියා.
கடன் பெறுவதை பெற்றுக்கொள்வதை அதிகரித்த பொழுது அரசாங்கத்துக்கு தேவை ஏற்பட்டது வரி சுமையை கூட்டி பணத்தை பெற்றுக்கொள்ள.
ණය ගන්න එක නැවැත්තුවාම ආණ්ඩුවට සිදු වුණා බදු වැඩි කරලා මුදල් හොයන්න.
வரி அதிகரிக்கும் பொழுது உங்களுடைய வருமானம் குறைந்தது, செலவினங்கள் அதிகரித்தன.
වියදම්
ஒரு டாலருக்கு 180 ரூபாவாக இருந்தது, அப்பொழுது 370 ரூபாவாக அதிகரித்தது.
රුපියල් 100.
பணவீக்கம் அதிகரித்தது.
ඒ විතර නෙමෙයි.
அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தீர்கள்? இந்த பெண்மணிகளிடம் நான் கேட்க விரும்புகின்றேன். 3 நேரம் சாப்பிடுவதும் கஷ்டமாக இருந்தது, 2 நேரம் சாப்பிடுவதும் கஷ்டமாக இருந்தது தானே?
තුන් වේලක් ඉන්න අමාරුයි, වේල් දෙකක් අමාරුවෙන් ගෙදර ගෙනිච්ච.
கஷ்டத்துடன் தான் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள்.
ඒත් දැන් අපිට අවස්ථාව ලැබිලා තියෙනවා මේ ආර්ථිකය ශක්තිමත් කරන්න.
எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது இந்த பொருளாதாரத்தை சக்தி வாய்ந்ததாக மாற்றுவதற்கு. இப்பொழுது நாங்கள் அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளத்தை கூட்டிக் கொண்டு செல்கின்றோம்.
දැන් පඩි වැඩි කරගෙන යනවා රජයේ 22 23 හරියට අමාරුවක් තිබුණා.
21, 21, 21, 22 ஆண்டுகளிலே மிகவும் சிரமம் இருந்தது.
24 මට පුළුවන් වුණා පළවෙනි රුපියල් 5000ක දීමනාව දීලා 10,000ක දීමනාවක් කරා.
2024ஆம் ஆண்டிலே 5000 ரூபாய் கொடுப்பனவே 10,000 ரூபாய் அதிகரிக்க எனக்கு ஆற்றல் கிடைத்தது. இப்பொழுது நான் இவர்களுக்கான இன்னும் செயல் திட்டங்களை செயல்படுத்துகின்றேன்.
දැන් උදය සෙනවිරත්න වැඩසටහන මම ක්‍රියාත්මක කරනවා.
அந்த உதய செனவிரத்ன அறிக்கையினால் நான் சலுகைகள் நிவாரணங்களை வழங்கி இருக்கின்றேன்.
ඒ සහන දීලා තියෙනවා. අස්වැසුම දීලා තියෙනවා. දැන් උදය සෙනවිරත්න වැඩසටහන මම ක්‍රියාත්මක අස්වැසුම.
அஸ்வெசும என்ற செயல் திட்டத்தை செயல்படுத்தி இருக்கின்றேன். சமுர்த்திக்கு பதிலாக அஸ்வெசும நேரங்கள் அதை விட மும்மடங்கு அதிகமாக கிடைக்கின்றது.
සමහර අයට ඒ වගේ තුන් ගුණයක් හම්බ වෙනවා. ලක්ෂ 18කට සමෘද්ධි දුන්නා ලක්ෂ ලක්ෂ 5ක් තියෙනවා කියලා.
18 லட்சங்களுக்கு தான் சமுர்த்தி கொடுக்கப்பட்ட நாங்கள் 24 லட்சத்துக்கு அஸ்வெசும கொடுக்க தயார் திட்டம் போட்டிருக்கின்றோம். இன்னும் 5 லட்சம் பேருக்கு கொடுக்க வேண்டி இருக்கின்றது. இன்னும் சலுகை நிவாரணங்கள் வழங்கி இருக்கின்றோம்.
සහනාධාර දීලා තියෙනවා. විශ්‍රාම වැටුප් වැඩි කරා.
ஓய்வூதியத்தை அதிகரித்திருக்கின்றோம். ஓய்வு பெற்றவர்களுடைய ஓய்வூதியத்தை அதிகரித்திருக்கின்றோம்.
ආබාධයන්ගේ විශ්‍රාම වැටුප් වැඩි කළා. හැම ආර්ථිකයටම දෙන ආධාර වැඩි කරලා තියෙනවා.
எல்லா துறைகளும் கொடுக்கப்படுகின்ற நன்கொடைகளை நிவாரணங்களை அதிகரித்திருக்கின்றோம்.
ඒ ආර්ථිකය ශක්තිමත් වුණේ නිසා ගණන් පුළුවන්.
அது பொருளாதாரம் வலுவடைந்ததனால் தான் நமக்கு செய்யக்கூடியதாக இருந்தது.
ඒ වගේම බඩු මිලත් අඩු වෙලා තියෙනවා.
அவ்வாறே பொருட்களின் விலையும் குறைந்திருக்கின்றது. சில நேரங்களில் 10 வீதத்தால் குறைந்திருக்கின்றது, சில நேரங்களில் 40 வீதத்தால் குறைந்திருக்கின்றது.
සමහරට 10%න් සමහරට 40. මිල අඩු වෙන එක හොඳයි.
பொருட்களின் விலை குறைவடைவது நல்லது. இப்பொழுது இருக்கின்ற நிலைமைகளை பார்த்தால் எமக்கு இன்னும் நிவாரணம் சலுகைகள் வழங்க வேண்டியிருக்கின்றது.
දැන් තියෙන තත්ත්වය දිහා බැලුවොත් අපිට තවත් මේ වගේ සහන දෙන්න තියෙනවා.
வாழ்க்கை சுமை இன்னும் அதிகமாக இருக்கின்றது. வாழ்க்கை சுமை இன்னும் அதிகரித்திருப்பதனால் தான் நாங்கள் பார்க்கின்றோம் உங்களுக்கு இன்னும் ரூபாவை வலுவுள்ளதாக சக்தி உள்ளதாக மாற்றி இன்னும் வாழ்க்கை சுமை குறைப்பதற்கான திட்டங்களை முன்வைப்பதற்கு 20-25 ஆண்டு இந்த வருடம் பூராவுமே இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும்.
ජීවන බර වැඩි වුණේ නිසා තමයි බලන්නේ රුපියල තවත් ශක්තිමත් කරලා ඒගොල්ලන්ට ජීවන වියදම පිළිබඳ සහනයක් තව සහනයක් ලබා 20 25 අවුරුද්ද මේ රුපියල් ශක්තිමත් වෙන්න ශක්තිමත් වෙන්න අපිට පුළුවන් මේ සහන ලබලා දෙන්න.
ரூபாயினுடைய பெருமானம் வலுவடைய வலுவடைய இந்த நிவாரணங்களை உங்களுக்கு வழங்கலாம். இதனுடைய அதிகமாகவே இதனுடைய கஷ்டத்தை அனுபவிக்கின்றவர்கள் இந்த பெண்கள் தான்.
මේක වැඩියෙන්ම විඳ ගන්න අපේ කාන්තාවන්.
உங்கள் எல்லோருக்கும் நீங்க வீட்டினுடைய வரவு செலவை பார்த்துக் கொள்ள வேண்டியிருக்கின்றது. வீட்டை கட்டுப்படுத்துவது நிர்வகிப்பது மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது.
අයවැය ගෙදර අයවැය පාලනය කරන වෙලාවට.
நான் நினைக்கின்றேன் நீங்கள் லேசாகவே வீட்டை நிர்வகித்தீர்கள் என்று நான் நினைக்கவில்லை.
අමාරුවෙන් ගෙදර පාලනය කරනවා. මං හිතන්නේ මෙතන කවුරුවත් ලේසියෙන් ගෙදර පාලනය කරනවා.
அடுத்த வருடத்திலே இதை விட அதிகமான நிவாரணம் சலுகைகளை வழங்குவோம் என்பதை உங்களுக்கு கூற விரும்புகின்றேன்.
එන අවුරුද්දේ මීටත් වඩා සහන දෙනවා කියන එක ඔබ කියන්න කැමතියි.
ரூபாவை நான் வலுவுள்ளதாக மாற்றியிருக்கின்றேன்.
මම මේක කරන්නේ රුපියල ශක්තිමත් කරන්න.
வரியை நாங்கள் குறைக்க முடியாது.
බදු අඩු කරලා ඒක කරන්න බෑ.
நாங்கள் கோட்டாபை செய்தே போன்று வரியை குறைத்தால் நாட்டுடைய வருமானம் குறைந்துவிடும்.
සිදු වෙන්නේ ගෝඨාභය රාජපක්ෂ නමුත් එමයි සිදු වෙන්නේ.
அவர் 2019ஆம் ஆண்டு வரியை குறைத்தார், நாட்டின் வருமானம் குறைந்தது.
එයා 2019 බදු අඩු කළා.
21ஆம் ஆண்டு நாட்டு வீழ்ச்சி அடைந்தது. இருந்தாலும் பெண்களை நாங்கள் மறந்துவிடவில்லை.
2021 වෙනකොට ආර්ථිකය කඩා වැටුණා.
பெண்கள் தான் இந்த நாட்டிலே அதிகப்படியானவர்கள்.
කාන්තාවන් තමයි මේ රටේ බහුතරය.
ஆகவே பெண்களுக்காக நான் வேறொரு புறம்பான ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைத்திருக்கின்றேன்.
නිසා කාන්තාවන් සඳහා වෙනම මැතිවරණ ප්‍රකාශයක් මම ඒක මගේ වෙබ් අඩවියේ තියෙනවා, WhatsApp එකත් ගන්න පුළුවන්.
அது எனது வெப்தளத்தில் இருக்கின்றது, உங்களுக்கு பார்த்துக் கொள்ளலாம், வாட்ஸ்அப்லையும் பெற்றுக் கொள்ளலாம். இந்த வருடத்தில் நாங்கள் பெண்களை வலுவூட்டுவதற்கான சட்டத்தை நாங்கள் சட்டமாக்கி இருக்கின்றோம்.
මේ අවුරුද්දේ කාන්තා සවිබල ගැන්වීමේ පනත අපි සම්මත කළා.
பெண் உரிமைகளை வென்றெடுப்பதற்காக, பெண்களை வலுவூட்டுவதற்காக உங்களுடைய உரிமைகளை இப்பொழுது சட்டத்தினூடாக பெற்றுக்கொள்ள முடியும்.
කාන්තා අයිතිවාසිකම් තමන්ගේ අයිතිවාසිකම් දැන් නීතියෙන් ගන්න.
இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றவர்கள் அனைவருக்கும் இந்த பொருத்தமானவாறு அவர்களுக்கு இந்த உரிமை பெற்றவர்களுக்கு காணி உரிமை வழங்கப்படுகின்றது.
යාපනයේ සියලු දෙනාටම අදාළ විදියට මේ බලපත් මේ විශේෂයෙන්ම උරුමය තවත් බඩු මිල මේ ගැන කතා කරලා ඔබේ වටිනා ඡන්දය ඉල්ලන්න මං ඇවිල්ලා තියෙනවා.
அடுத்த வருடமாகும் என்று நாங்கள் இந்த வாழ்க்கை சுமையை குறைத்து பொருட்கள் விலையை குறைக்கின்றோம். இதை பற்றி பேசி உங்களுடைய பெருமதிமிக்க வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்கு கோருவதற்கு நான் வந்திருக்கின்றேன்.
අනුර දිසානායකත් ඇවිල්ලා ඔබේ ඡන්දය ඉල්ලුවා.
அனுர திசாநாயக்க வந்து உங்களுடைய வாக்களை கேட்டார். அவர் என்ன சொன்னார்?
මොකක්ද එයා කිව්වේ?
அனுரகுமார வந்து சொன்னார், தெற்கிலே இருக்கின்ற மக்கள் எமக்கு வெட்டியிட்டுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
හැබැයි දකුණේ වෙනසක් සඳහා ජනතාව පිළිගැන්විලා සිටියදී ඒ වෙනසට එරෙහිවන්ට බවට ඔබ පත් වුණොත් කුමන මනෝභාව මේ වෙනසට එරෙහිවන් ලෙස විරුද්ධ වූවන් ලෙස යාපනයේ හඳුන්වන එක ඔබ කැමතිද?
அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய இந்த மனோநிலைமை மாறினால் எவ்வாறான வித்தியாசம் ஏற்படுமோ தெரியாது. அந்த மாற்றத்துக்கு எதிரானவர்கள் என்று யாழ்ப்பாணத்தை அறிமுகம் செய்வதற்கு நீங்கள் விரும்புகின்றீர்களா? வடக்கை அவ்வாறு அறிமுகம் செய்வதற்கு நீங்கள் விரும்புகின்றீர்களா? நான் உங்களுக்கு மீண்டும் உறுதிப்படுத்துகின்றேன், நாங்கள் வெற்றி கொள்கின்றோம்.
උතුර හඳුන්වන එක ඔබ කැමතිද? අපි ජයග්‍රහණය කරනවා.
அந்த வெற்றியினுடைய பங்குதாரர்களாக நீங்கள் மாற வேண்டும்.
ඒ ජයග්‍රහණය
அவருக்கு எதிரானவர்களாக நீங்கள் ஒருபோதும் மாற வேண்டாம்.
එරෙහි ලෙස ඔබ පත් වෙන්න එපා කවදාවත්.
இப்படி சொல்லி அனுர திசாநாயக்க என்பவர்கள் யாழ்ப்பாணத்து மக்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கின்றார்கள், எனக்கு வாக்களிக்காவிட்டால் நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்று.
අපේ කියන්නේ අනුර දිසානායක යාපනයේ ජනතාවට තර්ජනය මට ඡන්දෙ දුන්නේ නැත්නම් බලාගනින් කියලා.
இதை நான் நிராகரிக்கின்றேன்.
ඒක මම හෙලා දකිනවා.
நாங்கள் 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு இங்கே வந்தோம்.
අපි 2010 ජනාධිපතිවරණට මේ ආවා.
நாங்கள் இந்த மக்களுக்கு நாங்கள் சொன்னோம் பொன்சேகா அவர்களுக்கு வாக்களிக்கும்படி. இவர்கள் பொன்சேகா அவர்களுக்கு வாக்களித்தீர்கள்.
ජනතාව ෆොන්සේකාට ඡන්දෙ දුන්නා.
தென் பிரதேச மக்கள் மஹிந்த ராஜபக்சக்கு வாக்களித்தார்கள்.
ජනතාව මහින්ද රාජපක්ෂ ඡන්දෙ
தென் பிரதேச மக்கள் உங்களை தாக்கினார்களா? ஒன்றும் நடைபெறவில்லை.
සිදු වුණේ නෑ. ඒ වගේම ගියා.
அவ்வாறே நாடு சென்றது.
අන්තිමට
டக்ளஸ் தேவானந்தா அவருக்கு ஒரு அமைச்சு பதவி கொடுக்கப்பட்டது. வேறு என்ன செய்வது?
තව මොනවද කරන්නේ? 15 15 මෛත්‍රීපාල සිරිසේන.
2015ஆம் ஆண்டு என்ன நடந்தது? நாங்கள் எல்லோரும் சொன்னோம் வாக்களிக்கும்படி மைத்ரிபால சிறிசேனவுக்கு. தென் பிரதேச மக்கள் கொடுத்தார்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு.
මහින්ද රාජපක්ෂ.
நாங்கள் வெற்றி கொண்டோம். யாரும் ஒன்று நடக்கவில்லையே.
උනේ නෑ.
2019 என்ன நடந்தது? யாழ்ப்பாணத்தில் உள்ளவர்கள் சஜித் பிரேமதாசுக்கு கொடுத்தீர்கள்.
2019 මොකද යාපනයේ ඉන්න ගෝඨාභය.
சிங்கள மக்கள் கோட்டாபயக்கு கொடுத்தார்கள்.
ගෝඨාභය යාපනයට ආවේ නෑ මෙහා.
கோட்டாபய அரசா இராணுவத்தை எடுத்துக்கொண்டு யாழ்ப்பாணத்துக்கு வரவில்லையே. நாங்கள் அந்த பெறுபேறுகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம்.
ප්‍රතිඵලය අපි පිළි අරගෙන තියෙනවා.
நீங்கள் முன்பு பெட்ரோல் கட்சி கொடுத்தீர்கள், நாங்கள் எமது கட்சிகளுக்கு இங்கே கொடுத்தோம்.
ඔයගොල්ලෝ පෙට්‍රල් පක්ෂ දෙනවා.
திசாநாயக்க வந்து எப்படி உங்களுக்கு அச்சுறுத்துவார்?
අනුර දිසානායක ඇවිල්ලා තර්ජනය
அநுர திசாநாயக்க வெற்றி கொள்வதில்லை, நான் சான்றிதழ் படுத்துகின்றேன், உறுதிப்படுத்துகின்றேன்.
මුළු මිනිස්සු බය කරන්න හදනවා.
அவர் தென் பிரதேச மக்களையும் அச்சுறுத்த பார்க்கின்றார், வடக்கு மக்களையும் அச்சுறுத்த பார்க்கின்றார்.
සිංහල මිනිස්සුත් බය කරන්න හදනවා. ජනතා විමුක්ති පෙරමුණේ ඒ කාලේ චිට් දුන්නානේ.
ஜேவிபியினுடைய கொள்கை அதுதான். அந்த காலத்தில் சிட் கொடுத்தார்கள். எனது நண்பர் அநுர திசாநாயக்க நான் கூறுகின்றேன், உடனடியாக யாழ்ப்பாண மக்களிடம் வடக்கு மக்களிடம் அவர் மன்னிப்பு கோர வேண்டும்.
අනුර දිසානායකට කියනවා වහාම යාපනයේ ජනතාවගෙන් අනුරකුමාර දිසානායකට මං කියනවා.
நண்பர் அநுரகுமார திசாநாயக்க நான் கூறுகின்றேன், தென் பிரதேச சிங்கள மக்களுடைய பெயரை பாவித்து அவர்களுடைய பெயருக்கு அவமானம் ஏற்படுத்தினால் சிங்கள மக்களிடமும் அவர் மன்னிப்பு கோர வேண்டும்.
සිංහල මිනිස්සුගේ නම භාවිත කරලා කරපු නිසා සිංහල මිනිස්සුගෙනුත් සමාව ඊට පස්සේ ගිහින් විපක්ෂ වාඩි වෙන්න.
அதற்கு பின்னர் போய் எதிர்க்கட்சியில் அமர்ந்து கொள்ளும்படி கூறுகின்றேன். எங்கே அவர் செல்ல வேண்டி இருக்கின்றது, யாழ்ப்பாணத்துக்கு வர முடியாமல் போகும்.
කොහෙද යන්න යාපනයට එන්න බැරි වෙයි.
படு மோசமானது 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 என்று சொல்கின்றேன்.
කැතයි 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 කියනවා.
இந்த ஜேவிபி அச்சுறுத்தலை செய்ய வேண்டாம் என்று நான் சொல்கின்றேன்.
පක්ෂ දාන්න එපා කියනවා. බය වුණේ නෑ, ඉඩ මේ සැරේ බය වෙන්නෙත් නෑ, ඉඩ දෙන්නෙත් නෑ ජේවීපී.
நாங்கள் இதற்கு முன்பு பயப்படவும் இல்லை, இப்பொழுது பயப்படுவதும் இல்லை, இதுக்கு பிறகு இடம் கொடுப்பதும் இல்லை. சஜித்தை பற்றி பேசி பயனில்லை.
සජිත් ගැන කතා කරලා වැඩක් නෑ. සජිත් විපක්ෂ නායක විදිහට වැඩ කරා නම් එයාට බෑ අනුර.
சஜித் எதிர்க்கட்சி தலைவராக சரியான முறையில் வேலை செய்தால் அனுர முன்னேறி வந்திருக்க மாட்டார் தானே. அவருக்கு முடியாத அனுரவை நிறுத்துவதற்கு. நீங்கள் வாக்குகளை விரயமாக்க வேண்டாம்.
ඡන්දේ නාස්ති කරන්න මම ඒක මතක් කරන්න.
அதை நான் நினைவூட்ட விரும்புகின்றேன். வந்த நேரம் தொட்டு பேசுகின்றார்கள், பேசுகின்றார்கள், பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள்.
ආපු දැන් කතා කරනවා කතා කරනවා කතා කරනවා.
அதிலே பயனில்லையே. எமக்கு இருப்பது இந்த நாட்டை முன்னேற்றம் அடை செய்வது, அதை முன்னேற்றி முன்னே செல்வது.
ඒක දියුණු කරලා ඉදිරියට යන්න.
ஆகவே செப்டம்பர் 21ஆம் தேதி நான் உங்களுடன் கேட்டுக்கொள்கின்றேன், கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
ඒ නිසා මම ඔය ඉල්ලා සිටිනවා සැප්තැම්බර් 21 වෙනිදා ගෑස්
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வாக்களிக்காவிட்டால் கேஸும் இல்லை, அபிவிருத்தியும் இல்லை, சம்வர்தனமும் இல்லை.
සිලින්ඩර් නැත්නම්
ரணில் விக்ரமசிங்க தனது உரையிலே சஜித் பிரேமதாசாவை பற்றி பேசி பிரயோசனம் இல்லை எனவும், அதுபோல அனுரகுமார திசாநாயக்க தமிழர்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார். இது தொடர்பிலே சுமந்திரன் அவர்களும் ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கிறார். அவருடைய கருத்துக்களையும் பார்க்கலாம்.
ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திலே உரையாற்றுகிற போது மாற்றம் சம்பந்தமாகவும் தெற்கிலே மக்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிற வேளையிலே வடக்கு மக்கள் அதுக்கு ஆதரவாக அதிலே பங்காளிகளாக இல்லாமல் இருக்கிறார்கள் என்றொரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த கருத்து சம்பந்தமாக பலவிதமான விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அதற்கு காரணம், கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி ஆன உடனேயே அவர் பதவியேற்கிற போது இதை போன்ற ஒரு கருத்து சொல்லப்பட்டிருந்தது. அதாவது வடக்கு மக்கள் பங்குதாரர்களாக தன்னோடு இருந்திருக்கவில்லை என்று அவர் கவலைப்பட்டு சொல்லியிருந்தார். ஆனால் அவரை ஜனாதிபதி ஆக்கினவர்களே அவரை துரத்தி அடித்தார்கள். அப்பொழுது தெரிந்திருக்க வேண்டும், வடக்கு மக்களுடைய தீர்க்க தரிசன பார்வை சரியானதாகத்தான் இருந்திருக்கிறது என்று. மாற்றத்தை பற்றி பேசுகிற போது தெற்கிலே கடந்த 2 வருட காலமாக ஒரு மாற்றம் வேண்டும் என்ற உணர்வும் அதற்கான ஒரு முயற்சியும் நடைபெறுகிறது என்பது உண்மை. நாங்களும் மாற்றத்தை வரவேற்கிறோம். ஆனால் நாங்கள் எங்களுடைய மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற மாற்றம் 70 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற மாற்றம். எங்களுடைய கவலை தெற்கில் இருக்கிறவர்கள் அதிலே பங்குதாரர்களாக வராமல் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மனங்கள் எப்பொழுது மாறப்போகிறது என்ற ஒரு ஆதங்கம் இருக்கிறது.
ஆனால் இந்த கருத்தை நான் முதல்ல கேள்வியுற்ற போது இது ஒரு இனவாத கருத்தாக நான் கருதவில்லை. திரு அநுரகுமார திசாநாயக்க அவர்களை நன்கு அறிந்தவன் என்ற வகையிலேயும் அவர் ஒரு இனவாத கருத்தாக இதை சொல்லியிருக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன். சில கருத்துக்கள் சொல்லப்படுகிற போது அது எப்படியாக மக்களிடத்திலே கொண்டு செல்லப்படுகிறது என்பதை வைத்து சில எண்ணங்கள் உருவாகும். ஆகையினாலே இது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம், ஒரு இனவாத கருத்து இல்லை என்று நான் நம்புகிறேன். ஆகையினாலே எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கிற மாற்றத்தையும் முழுமையாக நாட்டிலே ஏற்படுத்தப்பட வேண்டும். அவர் வென்றாலும் தோற்றாலும் அதற்கும் உறுதுணையாக இருப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். அவர் வென்றாலும் தோற்றாலும் அவர் சொல்லுகிற மாற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கு நாங்களும் தயாராகத்தான் இருக்கிறோம். நாட்டிலே ஊழல் போன்ற விடயங்கள் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது.